ஹாய், இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க காய். ஸோ ஒஸ்ட் பெர்ஃபார்மராக திவாகரும் கனியும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். It's was nice. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, திவாகர் இந்த வாரம் எதுவுமே பண்ணலைங்க, எதுவுமே பண்ணலை, சும்மாவே இருந்தார். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த கேரக்டராக பண்ணணும், ஒரு ஆர்டிஸ்டுக்கான அந்த வேலையை அந்த கேரக்டராக இருக்கிறது தான். ஒரு நிமிஷம் கூட ஒரு கேரக்டராக இல்லை. எல்லா அடுத்தவங்கள குறை சொல்கிறது, அடுத்தவங்கள பற்றி பேசுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லேயே அவருடைய மேக்ஸிமம் ஆஃப் டைம் வந்து இந்த வாரம் வேஸ்ட் ஆச்சு. கொஞ்சம் கூட அந்த கேரக்டரை ஜஸ்டிஃபை பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. அந்த 3 நாள் டாஸ்கில் முதல் நாள் அரசராக இருக்கிறப்போ அவர் உட்காந்து திங்கிறது, அடுத்தவங்கள வேலையாக்குறது, அதாவது தன்னை ஒரு ராஜா மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த அந்த ஒரு ப்ரௌட்லி ஃபீல்லையே அந்த நாளை ஃபுல்லாக கடத்தினாரே தவிர அந்த கேரக்டரை ஜஸ்டிஃபை பண்ணலை. அண்ட் செகண்ட் டே அதே மாதிரி தான் பண்ணார். தேர்ட் டே பார்வதி கிட்ட சண்டையே போட்டார். அவருக்கு வயித்தெரிச்சல் வேறு வந்துருச்சு, பொறாமைகள் இருக்குது. ஸோ நிறைய கெட்ட குணங்கள் இருக்கிறது அந்த வாரம் அவர்கிட்ட பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதனால் அவர் ஏறி அடிக்கிறாங்க எல்லாரும். கெமியிலேருந்து அரோரா லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன் லவ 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 லவாக சுற்றிட்டு இருந்தேன்னு அரோராலாம் பேசுறது. நிறைய நபர்கள் வந்து திவாகரை வரிசை எல்லோரும் திவாகரை சொல்லிட்டாங்க. So very boring. Second one வந்து கனி. கனியை வந்து யாரெல்லாம் சொல்கிறாங்கன்னா பிரஜின் சொல்கிறார், இன்ட்ரெஸ்டிங். திவ்யா சொல்கிறாங்க. அண்ட் வந்து ஒரு குரூப்பாக இருக்கக்கூடியவங்க சொல்கிறத கேட்குறீங்கன்னு கமருதீன் வேற சொல்லிட்டாரு. அப்புறமா பார்வதி வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் ஸ்வீட்லி நேச்சராக இருந்தாலும் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு கேவலமான கன்னிங்னஸும் கேவலமான ஒரு எண்ணமும் இருக்கிறத அப்படியே தோலுரிச்சு. ஏன்னா இதே கனி இன்னைக்கு வராங்க ஒஸ்ட் பெர்ஃபார்மர்லனா, நேற்று இதே வீடு தான் அவங்கள பெரிய மனுஷத்தனமாக இருக்கிறாங்க, பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணாங்க. அப்படியே தூக்கி கீழே போட்டு உடைக்கிறாங்க. காரணம் அவங்களுடைய நடவடிக்கைகள் அவ்வளோ கேவலமாக இருக்குது, ரொம்ப அசிங்கமாகவும் அருவருப்பாகவும் தான் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி கனி சிறை செல்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக கனிந்திருக்கிறத பார்க்க முடியுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்திற்கான ஒஸ்ட் பெர்ஃபார்மர் யாருன்னு கேட்டிங்கன்னா, சாண்ட்ராவுக்கு வந்து இந்த ரோல் இல்லை, அதனால் அவங்கள சொல்லவும் முடியாது. என்னுடைய பார்வையில் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் ஆப்வியஸ்லி கனி சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து கெமிலாம் எனக்கு தெரியல அந்த அளவு. கெமி, அரோரா சின்க்ளர் இவங்கெல்லாம் ஒஸ்ட்டு பெர்ஃபார்மர்ஸ் தான். சும்மா 2 வார்த்தையை பேசிட்ட உடனே அவங்க பெஸ்ட்டு, அரோரா இந்த வாரம் வேறு லெவலில் பண்ணிட்டாங்க, அரோரா இந்த வாரம் சேவ்னுலாம் சொல்ல முடியாது. ஓட்டிங் வீடியோ வரும் பாருங்கள், ஓட்டிங்கில் அந்த பொண்ணை கீழே இறக்கிட்டாங்க. அண்ட் வந்து கமருதீன் சொல்கிற காரணம் ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. ஏன்னா கமருதீன் நேற்றுமே தெளிவாக தான் பேசுகிறான். சபரி என்ன சபரி யாருமே ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸில் சொல்லலை. ஏன்னா அடுத்த வாரம் கேப்டன்சியில் இருக்கிறதுனால சொல்ல முடியாது, வேறு இல்லைன்னா சொல்லிடலாம். ஏன்னா இந்த வாரம் அவன் தான் ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ். நேற்று கூட பார்த்தீங்கன்னா இந்த வேஷ்டியை கட்டிட்டு கையை கட்டிட்டு அண்ணே வணக்கண்ணே, அண்ணே வணக்கண்ணே, அண்ணே வணக்கண்ணே, அண்ணே எப்படி இருக்கீங்கண்ணே, அண்ணே வணக்கண்ணே, இந்த மாதிரி பேசணுன்னா எங்களாலையும் பேச முடியும், எங்களாலையும் பண்ண முடியும், பண்ணி காட்டட்டுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோபமாகவே அவன் பேசியதை பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ சபரிக்கு எதிராக நேற்று வீடு பயங்கரமாக திரும்பிச்சு. அண்ட் விக்கல்ஸ் விக்ரம் வேறு நேற்று நைட் ஏதோ ஒரு கோமாளித்தனம் பண்ணியிருக்கிறான். ஸோ என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறேன். பாய்.